P H is equals to minus log ten H plus. ஓகேங்களா? ரைட். பிஹெச் எவ்வளவு? ரெண்டு. Okay, is equal to minus log base ten, இதோட செறிவு தான் கேட்குறாங்க, ஹெச் ப்ளஸ். ஓகே, இப்போ எனக்கு லாக்லாம் தேவையில்லை, ஹெச் ப்ளஸோட செறிவு தான் தேவை. இப்போ லாகை கேன்சல் பண்ணால் என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு சைனை மாற்றுங்க. இது மைனஸ் ஆனால் இது என்ன ஆயிரும்? ப்ளஸ்ஸாக மாறிடுமா? ஏன்னா சைன் ரெண்டு பக்கம் மாற்றுறோம். அப்போ plus log ten H plus. ஆ இப்போ எனக்கு ஹெச் ப்ளஸ் தானே வேணும், லாக் தேவையில்ல. இப்போ லாகு கேன்சல் பண்ணால் பத்து பவர்னு போட்டால் லாக் கேன்சல் ஆயிரும். சீக்குவல்ட்டுனால அந்த பத்து பவர் ரெண்டு சைடும் போடுவேன். பத்து பவர் மைனஸ் ரெண்டு, பத்து power log base ten H plus. இப்போ என்ன ஆயிரும்? இது ரூல், லாக் வந்து கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன ஆயிரும்? பத்து power minus two is equal to அளவு ஹெச் ப்ளஸ். அப்போ ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு தான் ஹெச் ப்ளஸ் அயனியோட செறிவு.